விநாயக பெருமானை வணங்கி வதனம் டிவி நேயர்களே, இன்றைய நாள் எப்படி இருக்கு என்ற நிகழ்ச்சியின் மூலம் நான் உங்கள் ஜோதிடர் பச்சையப்பன் பிகாம் ஆஸ்ட்ரோ. இன்றைக்கு நட்சத்திர பிறந்த நாள் மற்றும் தேதி பிறந்த நாள் கொண்டாடுபவர்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். பஞ்சாங்க குறிப்பிலிருந்து இன்று நாள் எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். ஆங்கிலம் 15/3/2024, தமிழ் சோபகிருது வருடம் பங்குனி மாதம் இரண்டாம் திருநாள் வெள்ளிக்கிழமை. நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம் மாலை 4:09 வரை. அதன் பிறகு ரோகிணி நட்சத்திரம். திதி சஷ்டி திதி இரவு 10:11 வரை. அதன் பிறகு சப்தமி திதி. சந்திராஷ்டமம் சித்திரை நட்சத்திரம் துலாம் ராசி. நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7:30 வரை, பகல் 12 மணி முதல் 1:30 வரை, மாலை 4:30 முதல் 6 மணி வரை, இரவு 10:30 முதல் 12 மணி வரை. சுத்த திருக்கணித பஞ்சாங்கப்படி இன்றைய கிரக நிலை: மீன லக்னம், லக்னத்துடன் சூரியன் புதன் ராகு, மேசத்தில் குரு, ரிஷபத்தில் சந்திரன், கன்னியில் கேது, மகரத்தில் செவ்வாய், கும்பத்தில் சுக்கிரனுடன் சனி பகவான். மேசம் முதல் மீனம் வரை உள்ள 12 ராசி பலன்களையும் நாம் விரிவாக பார்ப்போம். மேச ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. எல்லா வகையிலையுமே உங்களுக்கு வெற்றி உண்டுங்க. எதிர்பார்த்த தொகை கைக்கு வரும். இன்றைக்கு நீங்க விலையுயர்ந்த பொருட்கள் வாங்குவதற்கும் வாய்ப்பு இருக்குதுங்க. வீடு, சொத்து இதெல்லாம் வாங்குவதற்கான முயற்சிகள் இன்றைய தினம் நீங்க எடுப்பீங்க. புது வேலை நீங்க தேடிட்டு இருக்கீங்க. இன்றைய தினம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள், சூழல்கள் எல்லாமே இருக்குதுங்க. அதே போல வெளி வட்டாரத்திலும் நீங்க பெருசா மதிக்கப்படுவீங்க. அம்மாவுடன் உட்கார்ந்து இன்றைக்கு நீங்க சில மணி நேரம் பேசுவீங்க. அவங்க மனசுல என்ன இருக்கு அப்படின்னு இன்றைய தினம் நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. அதே போல அம்மா வழியில இருக்கக்கூடிய சொத்துக்கள் எல்லாமே வந்து சேருவதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. வியாபாரம் பொறுத்த வரைக்குங்க இன்றைக்கு விறுவிறுப்பா இருக்குங்க. வாடிக்கையாளர்கள் எல்லாருமே வருவாங்க. மார்க்கெட் நிலவரம் எப்படி இருக்கு அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தாற் போல சில திட்டங்களை எல்லாம் நீங்க போடுவீங்க. உத்தியோக வகையிலுமே இன்றைக்கு நல்ல பேரு ஆபீஸ்ல இருக்கும். புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று உங்கள் பிரார்த்தனைகள் எல்லாம் இன்றைய தினம் நீங்க நிறைவேற்றுவீங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப அமோகமா இருக்குதுங்க, சாதிச்சு காட்டுவீங்க. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. ரிஷப ராசிக்காரர்களே, இன்றைய தினம் நீங்க கொஞ்சம் நிதானமா இருக்கணுங்க. உங்க ராசிக்குள்ளேயே இன்றைக்கு சந்திரன் பயணம் செய்யறதுனால உங்க ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. கிருத்திகை நட்சத்திரத்துல மாலை 4:09 வரைக்கும் சந்திரன் பயணம் செய்யறதுனால கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் மட்டும் இன்றைக்கு எச்சரிக்கையா இருக்கணுங்க. உங்க ஆரோக்கியத்துல நீங்க அக்கறை காட்டணுங்க. ஞாபக மருதியில சில விலையுயர்ந்த பொருட்களை நீங்க இழந்துடக்கூடாது. கணவன் மனைவிக்குள்ளேயும் சின்ன சின்ன விவாதங்கள் எல்லாமே வரும். பழசை ஏதாவது சொல்லி காட்டுவாங்க. அதை நீங்க நினைக்கும் போது உங்களுக்கு கோபம் வரும். நடந்தது தானே சொல்றாங்க அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டு கொஞ்சம் அமைதியா இருந்தீங்கன்னா நல்லது. வியாபாரம் மற்றும் உத்தியோகத்துல நீங்க இன்றைய தினம் கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுக்கிறது நல்லது. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு மாலை 4:09 பிறகு உங்க நட்சத்திரத்துல சந்திரன் பயணம் செய்யறாருங்க. அப்படி இருக்கிறதுனால மிக முக்கியமான வேலைகள் எதுவா இருந்தாலும் மாலை 4 மணிக்குள்ள நீங்க முடிச்சுக்கிறது நல்லது. அதே போல இரவு நேர பயணங்களையும் நீங்க கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. மிருகசீரிசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு அருமையா இருக்குங்க, சாதிச்சு காட்டுவீங்க. உங்களுக்கு எல்லா வகையிலையுமே இன்றைக்கு வெற்றி உண்டு. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் முன்கோபத்தை தவிர்க்க வேண்டிய நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிறிய விளம்பர இடைவேளைக்கு பிறகு மீதமுள்ள ராசி பலன்களை நாம் விரிவாக பார்ப்போம்.
வாழ்வின் இன்பத்தை வாழ்நாள் முழுவதும் நினைவாக்க தி ராசி டிஜிட்டல். உங்கள் இல்ல அனைத்து சுப நிகழ்ச்சிகளை அதிநவீன கேமராவினை கொண்டு பல வருட அனுபவம் வாய்ந்த கலைஞர்களை கொண்டு traditional video, traditional photography, candid video, candid photography, pre wedding shoot, post wedding shoot, model photo shoot, ad film shoot, மேலும் NT photo album, cine style video editing மற்றும் drone, spot mixing, LED display வசதி மூலம் உங்கள் நிகழ்வை படமாக்க த ராசி டிஜிட்டல். மேலும் லைவ் ஸ்ட்ரீமிங் மூலம் உலகம் முழுவதும் உள்ள உங்கள் உறவினர்களுக்கு கொண்டு சேர்க்க ராசி டிஜிட்டல். தொடர்புக்கு the Rasi digital, Bhavani Sagar, cell 9688909644, 9360432317. மின்னஞ்சல் therasidigital@gmail.com. Facebook the Rasi Digitals, YouTube the Rasi Digital. வாழ்வின் இன்பத்தை வாழ்நாள் முழுவதும் நினைவாக்க தி ராசி டிஜிட்டல்.
பெண் என்றாலே அழகு. அப்படிப்பட்ட பெண்ணின் அழகை மேலும் அழகாய் காட்டிட நம்ம சத்தியமங்கலத்துல ரொம்பவே சிறந்த முறையில் செயலாற்றி வரும் Divi's beauty parlour and training centre பெண்களுக்கான அழகு சிகிச்சைகள் மிகவும் சிறப்பாக எந்தவித பக்க விளைவுகளுமின்றி ஹெர்பல் முறையில் செய்யப்படுகிறது. டாண்ட்ரஃப் ட்ரீட்மெண்ட், பெயின் அகற்றுதல், முடி உதிர்வு சிகிச்சை, மறு கருவளையம் அகற்றும் சிகிச்சை, கரும்புள்ளி, முக சுருக்கம் மற்றும் கலர் இம்ப்ரூவ்மெண்ட் ட்ரீட்மெண்ட் என அனைத்தும் லேட்டஸ்ட் மிஷின்கள் மூலம் சிகிச்சை அளிக்கப்படுகிறது. மேலும் அனைத்து விதமான மணப்பெண் அலங்காரம் செய்து தரப்படும். மேலும் எங்களிடம் கவரிங் நகை செட்டுகள் வாடகைக்கு கிடைக்கும். திவ்யஸ் பியூட்டி பார்லர் அகாடமியில் pre basic beautician course, makeup artist course, diploma in beautician என அனைத்தும் சிறந்த முறைகள் குறைந்த செலவில் கற்றுத்தரப்படுகிறது. மேலும் பயிற்சியும் அளிக்கப்படுகிறது. Divi's beauty parlour and training centre, Venkateswara complex, Karattur road, bus stand back side, Sathyamangalam and 9566980521. Divi's beauty parlour and training centre.
மிதுன ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமா இருக்குதுங்க. எல்லா வகையிலையுமே இன்றைய தினம் நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. இருந்தாலுங்க குடும்பத்துல செலவுகள் அதிகமாயிட்டே போகுதே, கட்டுப்படுத்த முடியலையே அப்படிங்கிற கவலைகளும் ஒரு பக்கம் உங்களுக்கு இருக்கும். அதே போல பிள்ளைகளுடைய கல்யாண விஷயமா சில பொறுப்புகள், சில கவலைகள், சில எதிர்பார்ப்புகள் இது எல்லாமே கலந்து கலந்து மனசுக்குள்ள உங்களுக்கு ஒரு பக்கமாக ஓடிக்கொண்டு இருக்கும். ரொம்ப வருஷமா உங்க கூட பேசாம இருந்தவங்க இப்ப வழிய வந்து பேசுவாங்க. அதே போல அரசியல் செல்வாக்கு, வெளி தொடர்புகள் அது எல்லாமே உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகும். விஐபிகளும் இன்றைய தினத்தில் உங்களுக்கு அறிமுகம் ஆவாங்க. எல்லா வகையிலையுமே உங்களுக்கு செல்வாக்கு உண்டு. இப்ப நீங்க இருக்கிற வீட்டில இருந்து வேற வீட்டுக்கு போனா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. உங்க பட்ஜெட் ரசனைக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல இடம் அமைய வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. வியாபாரத்துல வாடிக்கையாளர்கள் மனசுல என்ன இருக்குது, அவங்க விருப்பம் என்ன என்பதை தெரிந்து வைத்துக் கொண்டு அதுக்கு தகுந்த மாதிரிங்க வியாபார உத்திகளை இன்றைய தினம் நீங்க மாத்துவீங்க. உத்தியோகத்துல எல்லா பொறுப்புகளையும் நம்ம கிட்டேயே கொண்டு வந்து தராங்க. இருந்தாலுங்க இது எல்லாம் நம்மளால தான் முடியும் அப்படிங்கிறதுனால தான் தராங்க அப்படின்னு சொல்லி ஒரு சந்தோஷமும் உங்களுக்கு எட்டி பார்க்கும். மிருகசீரிசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு அற்புதமா இருக்குதுங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகள் இருந்து கொண்டு இருக்கும். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு நீண்ட நாள் எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும். இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கடக ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமா இருக்குதுங்க. அஷ்டமத்து சனி ஒரு பக்கம் உங்களை பாடாப்படுத்துறாருங்க. இருந்தாலும் இப்ப நீங்க தயாராயிட்டீங்க. எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், எதுவாக இருந்தாலும் நம்மளால முடியும்னு எல்லாவற்றையும் எதிர்கொள்ளக்கூடிய சக்தி இப்போ உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்றைய தினம் உங்க ராசிக்கு சாதகமாக செவ்வாய் உட்கார்ந்து கொண்டு இருப்பதனால் விஐபிகளும் இன்றைய தினம் அறிமுகம் ஆவாங்க, செல்வாக்கும் அதிகரிக்கும். புது வேலையெல்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நீங்க கொடுத்து ஏமாந்து போன ஒரு தொகை இன்றைக்கு ஒரு சின்ன பகுதி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. எல்லா வகையிலையுமே இன்றைய தினம் உங்களுக்கு வெற்றி உண்டு. வியாபாரமும் இன்றைய தினம் விறுவிறுப்பாக இருக்கும், அதிக லாபமும் கிடைக்கும். உத்தியோக வகையில உங்களுக்கு இருந்து வந்த தொந்தரவுகள் அது எல்லாமே இன்றைய தினம் சரியாகும். அஷ்டமத்து சனி உங்களுக்கு இருப்பதனால உங்களை பற்றிய வதந்திகள் கொஞ்சம் வெளியில பரவுங்க. அதை நீங்க கொஞ்சம் பெருசுபடுத்தாம இருந்துட்டீங்கன்னா நலமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளேயும் அந்யூன்யம் உண்டு. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு ரொம்ப அற்புதமா இருக்குதுங்க. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சலும் டென்ஷனும் இருக்குங்க. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் கிரே நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு கொஞ்சம் பரவாயில்லைங்க.
மனசுக்குள்ள உங்களுக்கு ஒரு தைரியம் இன்றைய தினம் எட்டி பார்க்கும். எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், எப்படியும் செய்து முடிச்சிடலாம் அப்படிங்கிற முடிவுக்கும் இன்றைய தினம் நீங்க வருவீங்க. இழுபறியாக இருந்த வேலைகள் இன்றைக்கு நல்ல விதத்துல முடியும். யாருக்கிட்டையாவது உதவி கேட்கலாம் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இன்றைய தினம் போய் கேட்டுருங்க, கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்குதுங்க. அதிகாரிகளை போய் பார்க்கறதா இருந்தாலும் அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலைகள் எதுவாக இருந்தாலும் இன்றைய தினம் நீங்க போய் பார்க்கலாம். வீடு கட்டுவதற்கான லோனுக்கு இன்றைய தினம் நீங்க முயற்சி பண்ணலாம், கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. யோகாதிபதியான செவ்வாய் 6ஆம் வீட்டில் உட்கார்ந்து கொண்டிருப்பதால் ஒரு இடத்தை கொடுத்துட்டு இன்னொரு இடம் நீங்க வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. இரவு நேர பயணங்களை மட்டும் தவிர்ப்பது நல்லது. 7ஆம் இடத்துல சுக்கிரன் பலமா இருக்கிறாருங்க. அப்படி இருக்கிறதுனால புது வேலை கிடைக்க வாய்ப்புகள் இருக்குதுங்க. உத்தியோகத்திலும் இன்றைக்கு உங்களுக்கு நல்ல பேரு கிடைக்கும். வியாபாரத்துல இன்றைய தினம் உங்களுக்கு கூடுதல் லாபம் இருக்குங்க. பங்குதாரர்கள்கிட்ட மட்டும் கொஞ்சம் அனுசரிச்சு போங்க. கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்னதா ஆரோக்கியமான விவாதம் இருக்குங்க. இருந்தாலும் குடும்ப ஒற்றுமையை உங்களுக்கு இன்றைக்கு பாதிக்காது. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப அற்புதமா இருக்குதுங்க. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்னதாக அலைச்சல்கள் இருக்கும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்த்தது எல்லாமே சீக்கிரமா நடக்கும். இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றிகரமான வழிகள் தெரியும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கன்னி ராசிக்காரர்களே, இன்றைய தினம் நீங்க சவால்கள்ல ஜெயிச்சு காட்டுவீங்க. சாதுரியமான பேச்சால இன்றைக்கு நல்லது நடக்கும். பணவரவு உண்டு. அவசரத்துக்கு நீங்க அக்கம் பக்கம் கைமாத்தா வாங்கின பணத்தையும் இன்றைய தினம் தந்து முடிப்பீங்க. எல்லா வகையிலையுமே நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. எல்லா வகையிலையுமே உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். கௌரவ பொறுப்புகள், பதவிகள் அது எல்லாமே உங்களை தேடி வர வாய்ப்புகள் இருக்குதுங்க. உங்க ராசியில கேது உட்கார்ந்து கொண்டு இருப்பதனால் எப்ப பார்த்தாலும் கால் வலி, கழுத்து வலின்னு உடம்பு சரியில்லாம போகுதே, மருந்து மாத்திரைய எப்பவும் கையில வச்சுக்கிட்டே சுத்த வேண்டிய நிலைமை இருக்குதேன்னு சில நேரங்கள்ல ஆதங்கப்படுவீங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்குங்க திடீர் லாபம் உண்டு, செல்வாக்கும் உண்டு, பணவரவும் உண்டு. உத்தியோகத்துல மூத்த அதிகாரிகளுக்கு நீங்க நெருக்கமாவீங்க. உங்க மூத்த அதிகாரிகளிடம் ஏதாவது நீங்க கோரிக்கைகள் வச்சு பேசுறதா இருந்தா இன்றைய தினம் நீங்க வைக்கலாம். அது எல்லாமே கிடைக்க வாய்ப்புகள் இருக்குதுங்க. கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டு. உங்கள் பிள்ளைகளாலும் சந்தோஷம் உண்டு. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு அமோகமா இருக்குதுங்க. அஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் மட்டும் கொஞ்சம் நிதானமாகவும் இருக்கணும், சிக்கனமாகவும் இருக்கணும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு கொஞ்சம் முன்ன பின்னதாங்க இருக்கும். சந்திராஷ்டமம் இருப்பதால் கொஞ்சம் நிதானமா நீங்க இருக்கணும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு மாலை 4:09 வரை சந்திராஷ்டமம் இருப்பதனால் சித்திரை நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையா நீங்க இருக்கணும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கவனமா இருக்கணும். வண்டி வாகனத்தை பார்த்து ஓட்டணும். அடுத்தவங்க விவகாரத்துல நீங்க அத்து மீறி மூக்க நுழைக்க வேண்டாங்க. அதே போல உங்க குடும்ப அந்தரங்க விஷயங்களை மற்றவங்க கிட்ட சொல்லிக் கொள்ளாம இருப்பது நல்லது. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. இரவு நேர பயணங்களை தவிர்க்க பாருங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு ரொம்ப அருமையா இருக்குங்க. வெற்றி உண்டு, பணவரவும் உண்டு. சித்திரை நட்சத்திரக்காரர்கள் மட்டும் வியாபாரம் மற்றும் உத்தியோகத்துல அவசர முடிவுகளை தவிர்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நலமாக இருக்கும். இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிறிய விளம்பர இடைவேளைக்கு பிறகு மீதமுள்ள ராசி பலன்களை நாம் விரிவாக பார்ப்போம்.
வாழ்வின் இன்பத்தை வாழ்நாள் முழுவதும் நினைவாக்க தி ராசி டிஜிட்டல். உங்கள் இல்ல அனைத்து சுப நிகழ்ச்சிகளை அதிநவீன கேமராவினை கொண்டு பல வருட அனுபவம் வாய்ந்த கலைஞர்களை கொண்டு traditional video, traditional photography, candid video, candid photography, pre wedding shoot, post wedding shoot, model photo shoot, ad film shoot, மேலும் NT photo album, cine style video editing மற்றும் drone, spot mixing, LED display வசதி மூலம் உங்கள் நிகழ்வை படமாக்க த ராசி டிஜிட்டல். மேலும் லைவ் ஸ்ட்ரீமிங் மூலம் உலகம் முழுவதும் உள்ள உங்கள் உறவினர்களுக்கு கொண்டு சேர்க்க ராசி டிஜிட்டல். தொடர்புக்கு the Rasi digital, Bhavani Sagar, cell 9688909644, 9360432317. மின்னஞ்சல் therasidigital@gmail.com. Facebook the Rasi Digitals, YouTube the Rasi Digital. வாழ்வின் இன்பத்தை வாழ்நாள் முழுவதும் நினைவாக்க தி ராசி டிஜிட்டல்.
பெண் என்றாலே அழகு. அப்படிப்பட்ட பெண்ணின் அழகை மேலும் அழகாய் காட்டிட நம்ம சத்தியமங்கலத்துல ரொம்பவே சிறந்த முறையில் செயலாற்றி வரும் Divi's beauty parlour and training centre பெண்களுக்கான அழகு சிகிச்சைகள் மிகவும் சிறப்பாக எந்தவித பக்க விளைவுகளுமின்றி ஹெர்பல் முறையில் செய்யப்படுகிறது. டாண்ட்ரஃப் ட்ரீட்மெண்ட், பெயின் அகற்றுதல், முடி உதிர்வு சிகிச்சை, மரு கருவளையம் அகற்றும் சிகிச்சை, கரும்புள்ளி, முக சுருக்கம் மற்றும் கலர் இம்ப்ரூவ்மெண்ட் ட்ரீட்மெண்ட் என அனைத்தும் லேட்டஸ்ட் மெஷின்கள் மூலம் சிகிச்சை அளிக்கப்படுகிறது. மேலும் அனைத்து விதமான மணப்பெண் அலங்காரம் செய்து தரப்படும். மேலும் எங்களிடம் கவரிங் நகை செட்டுகள் வாடகைக்கு கிடைக்கும். திவ்யஸ் பியூட்டி பார்லர் அகாடமியில் free basic beautician course, makeup artist course, diploma in beautician என அனைத்தும் சிறந்த முறைகள் குறைந்த செலவில் கற்றுத்தரப்படுகிறது. மேலும் பயிற்சியும் அளிக்கப்படுகிறது. Divi's beauty parlour and training centre, Venkateswara complex, Karattur road, bus stand back side, Sathyamangalam and 9566980521.
Divi's Beauty Parlour and Training Center.
விருச்சகம் ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பரவாயில்லைங்க. உங்க ராசிக்கு சாதகமாக செவ்வாய் உட்கார்ந்து கொண்டு இருப்பதனால், அப்படி இருக்கிறதுனால மனசுக்குள்ள இருக்கிற குழப்பம் எல்லாமே விலகும். தைரியம் இன்றைக்கு அதிகமாகும். சுகஸ்தானம், அதாவது 4ஆம் இடத்துல சனி பகவான் உட்கார்ந்து கொண்டு இருப்பதனால் கழுத்து வலி, கால் வலி அப்படின்னு ஏதாவது ஒரு வலி இருந்துகிட்டே இருக்கும்னு சொல்லி சில நேரங்களில் நீங்க கலங்குவதும் உண்டு. பாரம்பரியமான வைத்திய முறைகளை பயன்படுத்துங்க. அதே போல நம்ம பாரம்பரியமான உணவு பழக்கத்துக்கும் நீங்க வாங்க. அதனால உங்களுடைய ஆரோக்கியமும் நல்லபடியா இருக்கும். வியாபாரம் இன்றைக்கு பரவாயில்லைங்க. இருந்தாலும் கடகடன்னு போட்டியாளர்கள் அதிகமா வந்துட்டாங்க. அதுக்கு ஈடுகட்டுற மாதிரி புதுசா ஏதாவது பண்ணணும்னு சொல்லி மார்க்கெட்ல ஏதாவது புதுசா ஒண்ணு நீங்க பண்ணுவீங்க. உத்தியோகத்திலும் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்குங்க. கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்னதா விவாதம் வரும், அனுசரிச்சு போக பாருங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. அனுசம் நட்சத்திரக்காரர்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் உண்டு. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகள் இருக்கும். இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக இருக்குதுங்க. கடந்த காலங்களில் நடந்த இனிமையான திருமண நிகழ்வுகள், சுப நினைவுகள், சந்தோஷமான தருணங்கள் இது எல்லாமே அடி மனசுல வந்து எட்டி பார்க்கும். அதே மாதிரி பழைய நண்பர்களும் இன்றைக்கு வந்து பேசுவாங்க. உறவுக்காரங்கிட்ட இருந்து வந்த சில முணுமுணுப்பு அதெல்லாமே இன்றைய தினம் சரியாகும். அதே போல கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த சிடுசிடுப்பு அதெல்லாமே சரியாகி இன்றைக்கு சிரிச்ச முகத்தோட இருப்பீங்க. வியாபாரம் இன்றைக்கு நல்லாவே இருக்குங்க. பணவரவும் உண்டு, லாபமும் உண்டு. பழைய பாக்கி எதுவாக இருந்தாலும் கூட நீங்க கேட்டு பாருங்க, இன்றைய தினம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. உத்தியோகத்துல வேலை சுமை குறைய இன்றைக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் அதிகமாகும். பிள்ளைகளிடம் இருந்து வந்த பிடிவாத போக்கு அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறையுங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு அதிரடி முன்னேற்றம் உண்டு. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன செலவுகள் இருக்கும். உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி செய்திகளை எதிர்பார்க்கலாம். இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மகர ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அருமையா இருக்குதுங்க. எவ்வளவு கஷ்ட நஷ்டம் இருந்தாலும் கூட அந்த நகைச்சுவையா பேசுறதை மட்டும் நீங்க மாத்திக்க மாட்டீங்க. அதனால தாங்க உங்களை தேடி நிறைய பேர் வராங்க. ஒரு சின்ன சின்ன விஷயம் தாங்க. ஏழரை சனியில பாதச்சனி இருக்கிறதுனால சாப்பிடும் போது மறக்காம தண்ணி பக்கத்துல வச்சுக்கோங்க. அதே மாதிரி அடுத்தவங்க கிட்ட பேசிக்கிட்டே சாப்பிட்றதுங்க, மொபைல் போன்ல பேசிக்கிட்டே சாப்பிட்றது, இதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. ரோடு கிராஸ் பண்ணும் போதும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. ராசிக்கு 2ஆம் இடத்துல அஷ்டமாதிபதியான சூரியன் உட்கார்ந்து கொண்டிருப்பதனால நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் இடம் பொருள் ஏவல் அறிந்து பேசுறது நல்லதுங்க. வியாபாரம் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு அமோகமா இருக்குதுங்க. அதிக லாபம் எல்லாமே கிடைக்கும். உத்தியோகத்துல உங்களை பார்த்துட்டும் பார்க்காம போன அதிகாரிகள் இன்றைக்கு வழியே வந்து பேசுவாங்க. ஆபீஸ்லயும் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். கணவன் மனைவிக்குள்ள நெருக்கம் உண்டு. உங்கள் பிள்ளைகளுடைய பிடிவாத போக்கும் மாறும். உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு ரொம்ப அற்புதமா இருக்குதுங்க. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன செலவுகள் இருக்கும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு நேற்று முடியாத சில விஷயங்கள் இன்றைக்கு வெற்றிகரமாக முடியும். இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி செய்திகள் வரக்கூடிய நாளாக உங்களுக்கு அமைகிறது. கும்ப ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. இன்றைய தினம் நீங்க சந்தோஷ செய்திகளை எதிர்பார்க்கலாங்க. புது தொழில் தொடங்குவது, வியாபாரத்தை விரிவுபடுத்துவது, பங்குதாரர்களை மாத்துறது, புதிய புதிய முதலீட்டாளரை சேர்க்கிறதுன்னு இன்றைய தினம் பரபரப்பான சூழ்நிலைகளும் ஒரு பக்கம் ஓடிக்கொண்டு இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த அந்த சின்ன சின்ன ஈகோ அதெல்லாமே இன்றைய தினம் சரியாகும். உத்தியோகம் இன்றைக்கு நல்லா இருக்குதுங்க. அதிகாரிகளும் உங்களுக்கு ஆதரவா பேசுவாங்க. பிள்ளைகள் கிட்ட இருந்து வந்த பிடிவாத போக்கு அது எல்லாமே மாறி இன்றைய தினம் பாசமா இருப்பாங்க. புகழ் பெற்ற கோவிலுக்கு சென்று உங்கள் பிரார்த்தனைகளை எல்லாமே இன்றைய தினம் நிறைவேற்றுவீங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு நேற்று வேலை சுமை, அலைச்சல் இதெல்லாமே இருந்ததுங்க. ஆனா இன்றைய தினம் உங்களுக்கு அருமையா இருக்குதுங்க. சதயம் இன்றைய தினம் கோவப்படுவீங்க, அதை மட்டும் கொஞ்சம் குறைச்சிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல செய்திகளை நீங்க எதிர்பார்க்கலாம். நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மீன ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ரொம்ப அற்புதமா இருக்குதுங்க. ரொம்ப வருஷமா உங்களுக்கு இழுபறியா இருந்த காரியங்கள் எல்லாமே நல்ல விதத்துல முடியுங்க. எல்லா வகையிலையுமே உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். கோர்ட்டு கேஸு தீர்ப்பு இது எல்லாமே உங்களுக்கு சாதகமா முடியும். உங்களை பார்த்துட்டு பார்க்காம போனவங்க எல்லாமே இன்றைய தினம் உங்ககிட்ட வழிய வந்து பேசுவாங்க. நீங்க எதிர்பார்த்து ஏமாந்து போன ஒரு தொகை இன்றைய தினம் கையில கிடைக்க வாய்ப்பு இருக்குதுங்க. எல்லா வகையிலையுமே வெற்றியும் நிம்மதியும் உண்டு. உங்க ராசிக்குள்ள ராகு இருப்பதனால ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. உத்தியோகத்துல இன்றைக்கு உங்களுக்கு நல்ல பேர் இருக்கும். உயர் அதிகாரிகளும் உங்களை புரிஞ்சுக்குவாங்க. கூட வேலை செய்யறவங்க கிட்ட இருந்த ஈகோ, அந்த மனச்சங்கடம் அது எல்லாமே இன்றைய தினம் உங்களுக்கு சரியாகும். வியாபாரம் இன்றைக்கு விறுவிறுப்பா இருக்குங்க. அதிக லாபம் எல்லாமே கிடைக்கும். புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று உங்கள் பிரார்த்தனைகளை எல்லாம் நிறைவேற்றிட்டு வருவீங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப அற்புதமா இருக்குதுங்க. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் சிக்கனமா இருக்கணுங்க. அதிகம் செலவு பண்ணிக்க வேண்டாங்க. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு மகிழ்ச்சி உண்டு. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மேசம் முதல் மீனம் வரை உள்ள 12 ராசி பலன்களை நாம் விரிவாக பார்த்தோம். மீண்டும் திங்கட்கிழமை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.